சசி தரூர் பேசும்போது கூட அவர் பேசின இங்கிலீஷை தான் பார்த்தாங்க, அந்த ஆக்சென்ட்டை தான் பார்த்தாங்களே ஒழிய அவர் சொன்ன தவறான தகவல்கள் கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து தகவல்கள் அவர் கொடுத்த தகவல்கள் தவறு. அதை வந்து ஒரு பெரிய விவாத பொருளாக ஆக்காம விட்டுட்டாங்க.
தவறான விஷயம்னா அங்கேயே குருமூர்த்தி பயன் பண்ணியிருப்பாரு சார்.
பண்ண மாட்டாரு. ஏன் பண்ண மாட்டாருன்னு சொன்னா
உன் கோட்டைக்குள்ளேயே வந்து ஒருத்தர் அடிச்சுட்டு போயிருக்கிறான், புள்ளி விவரத்துல கிளி கிளின்னு கிழிச்சிட்டு போயிருக்கான்னு எல்லா பத்திரிகைகளும் சமூக ஊடகங்களும் பேசிட்டு இருக்கு.
ரெண்டு விஷயம் ரெண்டு விஷயம்
அதுக்கு பதில் சொல்லல அப்படிங்கும் போது யாரு அண்ணாமலையும் கொடுக்கல, எதிர்பார்த்த யாரும் கொடுக்காத போது சசிதரூர் பேசியது உண்மை அப்படிதானே ஆகுது.
பாருங்க. இல்ல இல்ல கிடையாது. காரணம்,
அதுவும் சோ அவர்களுக்கு பிறகு ரொம்ப வருஷம் தொடர்ந்து நடத்திட்டு இருக்காரு. ஆனா இந்த வருஷம் தான் அண்ணாமலையை பற்றி, அண்ணாமலையை முதலமைச்சராக்கணும் அப்படின்னு rajini நினைச்சிருந்தாரு, என்கிட்டயே சொன்னாரு அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காரு சார்.
சோ ஐயாவோ ரஜினிகாந்த் ஐயாவோ தனிப்பட்ட முறையில் அவர்களிடம் பேசப்பட்ட எந்த கருத்துக்கும் பதிலே வராது. ஏன்னா ரஜினிகாந்த் ஐயா ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு வாய மூடி. கந்த சஷ்டி கவுத்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு கருத்தையும் சொல்ல மாட்டேங்கிறாரு, சனாதனத்தை எதிர்ப்புக்கு கருத்து சொல்ல மாட்டேங்கிறாரு. அதெல்லாம் ரஜினிகாந்த் ஐயா தெளிவா சொல்லி இருந்திருக்கலாம், ஏன் சொல்ல மாட்டேங்கிறாரு தெரியல.
Black and White தமிழர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று அரசியல் விமர்சகரும் thuglak வாசகருமான திரு T.D.S. ரவிச்சந்திரன் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், thuglak நிகழ்ச்சி ஒவ்வொரு வருடமும் சிறப்பா நடக்கும். இந்த வருடத்துல என்ன பாக்குறீங்க, எப்படி நடந்துச்சு?
ரெண்டு விஷயம். குருமூர்த்தி ஐயா வந்து சசி தரூர் கூட்டிட்டு வந்ததற்கான காரணத்தை சொல்லிட்டார். எப்போதுமே துக்ளக்குங்கிறது வந்து எல்லாருடைய ஒப்பீனியனும் கேட்கும் அப்படிங்கிற அந்த விஷயத்த முதலே எடுத்து சொல்லிட்டார். சசி தரூர் பேசும்போது கூட நம்ம ஆட்கள் வந்து அவர் நல்ல இங்கிலீஷில் பேசுகிறாரு, செம்ம ஆக்சன்ட்டு சொல்லுவாங்க இல்லையா, பிரிட்டன் பிரிட்டனுக்கு போயிருந்தாங்க பிச்சைக்காரன் கூட இங்கிலீஷில் பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரி இவன் அவர் பேசின இங்கிலீஷை தான் பார்த்தாங்க, அந்த ஆக்சென்ட்டை தான் பார்த்தாங்களே ஒழிய அவர் சொன்ன தவறான தகவல்கள் கிட்டத்தட்ட ஒரு நாலு ஐந்து தகவல்கள் அவர் கொடுத்த தகவல்கள் தவறு.
ஆமா,
அதை வந்து ஒரு பெரிய விவாத பொருளாக ஆக்காமல் விட்டுட்டாங்க.
என்ன என்ன தவறா சொன்னாரு?
ப்ராபப்ளி இல்லை ஒன்று வந்து அதாவது பீகாருடைய எழுபத்தி ரெண்டு சதவிகிதத்தை சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு பண்ணுது, ஆனால் தமிழ்நாட்டுக்கு வந்து முப்பது பைசா கொடுக்குதுன்னு நம்ம இல்லை, அது கிடையாது.
உண்மைதானே பேசியிருக்காரு.
அது அப்படி நீங்கள் பார்க்குறதா இருந்ததுன்னா மொத்தம் ஆறே ஆறு மாநிலம் தான் இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட நாற்பதுல இருந்து ஐம்பது பர்சன்ட் ஜிடிபியே கொடுக்குது.
ம்.
நீங்க ஜிடிபியில கொடுக்குற கையை மட்டும் பாக்குறீங்க, வாங்குற கை இல்லைன்னா கொடுக்கறது என்ன ஆகும்?
ம்.
நம்ம பார்க்க வேண்டியது இந்த நாடு.
நீங்க சொன்னது தவறான விஷயம்னா அங்கேயே குருமூர்த்தி பயன் பண்ணியிருப்பாரு சார்.
பண்ண மாட்டாரு. ஏன் பண்ண மாட்டாருன்னு சொன்னா,
இந்திய அளவுல பிரபலமான ஆடிட்டர்.
இல்ல இல்ல அப்படி இல்லைங்க. ஆண்டவன் அன்னைக்கு பண்ண ஒரு நல்ல விஷயம் சசி தரூருக்கு என்னன்னா, சசி சசி தரூர் பேசின உடனே அண்ணாமலை ஐயா பேசியிருக்கணும், அதுக்கப்புறம் குருமூர்த்தி ஐயா பேசணும். அப்படித்தான் அந்த ஃபார்மேட் இருக்கும். நீங்க எந்த thuglak வேணாலும் எடுத்து பாருங்க, விருந்தினர்கள் பேசிடுவாங்க, அப்புறம் சோ சார் பேசுவார், அப்படித்தான் வரும். இங்க என்ன எடுத்து அண்ணாமலை ஐயாவுடைய அந்த ஃப்ளைட் வந்து டிலே ஆகி அவர் வர்றதே கிட்டத்தட்ட ஒன்பது மணிக்கெல்லாம் thuglak நிகழ்ச்சி முடிஞ்சிடும். ஒன்பதரை பத்து மணிக்கெல்லாம் எப்போதுமே நடக்காது. அன்னைக்கு அப்படிலாம் ஷோ நடத்தி ஷோ ஐயா நடத்தியதே இல்லை. ஸோ அன்னைக்கு என்ன ஆச்சு, குருமூர்த்தி ஐயா பேச வேண்டியது சென்டர்ல வந்துருச்சு. இவர் அண்ணாமலை பதில் சொல்லிப்பார் அப்படிங்கிற அடிப்படையில இவர் சில விஷயங்களுக்கு பதில் சொல்றாரு.
உன் கோட்டைக்குள்ளேயே வந்து ஒருத்தன் அடிச்சுட்டு போயிருக்கிறான், புள்ளி விவரத்துல கிளி கிளின்னு கிழிச்சிட்டு போயிருக்கான்னு எல்லா பத்திரிகைகளும் சமூக ஊடகங்களும் பேசிட்டு இருக்கு.
ரெண்டு விஷயம் ரெண்டு விஷயம்
அதுக்கு பதில் சொல்லல அப்படிங்கும் போது
ரெண்டு விஷயம் அகண்ட பாரதம் தான் நம்மளுடைய கோட்டை. அதுல இந்தியா, அதுல தமிழ்நாடு, அதுல மியூசிக் அகாடமி, அதுல துக்ளக்கை ஒழிய நீங்க வந்து நம்ம கோட்டைக்கு அவர் வந்துட்டாரு சொல்றதுக்கு இது ஒண்ணு சென்னை இருபத்தெட்டு கிரிக்கெட் மேட்ச் இல்லை, என் ஏரியாக்குள்ள நீ வராதுங்கிறது. அவர் தன்னுடைய கருத்தை சொல்லக்கூடிய சூழ்நிலை இங்க கொடுத்துருக்காங்க. மக்களிடம் எது போய் சேர்ந்ததுன்னா அற்புதமா பேசுறாரு, ஆங்கிலத்தில் பேசுறாரு, ரொம்ப ஆக்சென்ட் அதுதான் வந்ததே ஒழிய அவர் சொன்ன நாலு பாயிண்ட் மிக்க முக்கியமான நாலு பொய்கள் இருக்கு இல்லையா, அதை தினந்தோறும் விவாதங்கள்ல ஒவ்வொரு தொலைக்காட்சியிலும் சொல்லிட்டு தான் இருக்காங்க, ஒவ்வொரு விவாதத்திலையும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கும் சிஏஜி ஊழலை பத்தி நீங்க கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா நான் திரும்பி ஒரு கேள்வி கேட்கிறேன், ஐயா கெஜ்ரிவாலுங்கிறவர் தானே துவாரகா, அவர் என்னைக்காவது வாயை திறந்து இதுல ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காரான்னு கேட்கிறேன். அந்த கேள்விக்கு பதிலே இருக்கிறது இல்லை. கட்டமைக்கிறதுங்கிறது இவங்களுடைய தொழிலாக, இவர்களுடைய ரத்தமாக, இவர்களுடைய சிந்தையாக இருந்துகிட்டு வர்றது.
சார் அதுக்கு சரியான பதில கொடுக்க முடியலையே சார்.
பதில் இதுதான் பதில்.
ரொம்ப வரும் யாரு அண்ணாமலையும் கொடுக்கல, நான் எதிர்பார்த்த யாரும் கொடுக்காத போது சசி தரூர் பேசியது உண்மை அப்படிதானே ஆகுது.
பாருங்க, இல்ல இல்ல கிடையாது. காரணம் படித்தவர்களை பொறுத்த வரைக்கும் அது ரஜினிகாந்த் ஐயா சொன்ன மாதிரி thuglak படிக்கிறவன் புத்திசாலி அப்படிங்கிற அடிப்படையில இருந்து நீங்க தயவு செஞ்சு பாருங்க. அவர் வந்து ஒரு கிளம்பி ஏழு மணிக்கு வர வேண்டிய சூழ்நிலையில இருந்தார். அவர் ஒரு மேட்டரை ரெடி பண்ணி வச்சிருப்பார், நீங்க பேசும்போது பதில் சொல்லலான்ட்டு வந்திருப்பார். அவர் மொத்தமாகவே இங்கிருந்து டிஸ்கனெக்டா இருந்தார். இங்க என்ன பேசப்படுதுங்கிறது அவருக்கு கேட்கறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா அவரோட ஃபிளைட்டே எட்டு மணிக்கு தான் லேண்ட் ஆச்சு. அதுக்குள்ள சசி தரூர் பேசிட்டு வந்து உட்காந்துட்டார். எட்டே காலுக்கு இன்னும் அவர் முடிச்சுட்டார். ஸோ அதை கேட்டிருக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை. இன்னொன்னு சொல்லிடுறேன், இன்னும் ஒரு வரி முடிச்சிடலாம், ஏன்னா அதுக்கு பதில் சொல்லேன்னு, ஏன்னா நான் ஃபிளைட்டை காரணமா சொல்ல முடியாது, அதனால சொல்லிடுறேன். இந்த பதினாலாவது பினான்ஸ் கமிஷன்ல இந்த இந்த ரேஷியோல ஒரு ஒரு மாநிலத்துக்கும் கொடுக்கணுங்கிறத முடிவு பண்ணது மன்மோகன் சிங் ஐயா.
பதினாலாவது பினான்ஸ் கமிஷன்ல. அதே ரொட்டீன்ல தான் நம்ம பதினஞ்சுலயும் போறோம். ஆனால் குஜராத் புள்ளி ரெண்டு குறைஞ்சிருக்கு, தமிழ்நாடு புள்ளி மூணு ஏறி இருக்கு அப்படிங்கிறது தான் புள்ளி விவரம். இவங்க தான் உட்கார்ந்து முடிவு பண்ணாங்க. என்னன்னா அன்னைக்கு காசு எண்ணிக்கிட்டே இருந்தாங்களா மத்திய அரசுல இருக்கும்போது, அதனால இவங்களுக்கு இந்த திட்டங்களை பத்தி எல்லாம் ஒன்றும் தெரியல, கண்ணை மூடிட்டு எது எதுலயோ கையெழுத்து போட்டு வந்துட்டாங்க. நீட் வந்துருச்சு, பேட்டா வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. ஆனால் உண்மை என்னன்னா பினான்ஸ் கமிஷனை ரெடி பண்ணது மன்மோகன் சிங் ஐயா, ஃபோர்டீன்த் பினான்ஸ் கமிஷன்.
ரொம்ப வருஷமா, அதுவும் சோ அவர்களுக்கு பிறகு ரொம்ப வருஷம் தொடர்ந்து நடத்திட்டு இருக்காரு குருமூர்த்தி. ஆனா இந்த வருஷம் தான் அண்ணாமலையை பற்றி, அண்ணாமலையை முதலமைச்சராக்கணும் அப்படின்னு rajini நினைச்சிருந்தாரு, என்கிட்டயே சொன்னாரு அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காரு சார்.
இந்த transition of Gurumurthy and Cho அப்படிங்கிறது சிந்தனை ரீதியில எந்த மாற்றமும் கிடையாது. குருமூர்த்தி ஐயா இன்னும் கொஞ்சம் பிளண்டாவே சொல்லிடுவார். அண்ணாமலைக்கு வந்துருவோம். அண்ணாமலை ஐயா மூணு வருஷத்துக்கு முன்னாடி அங்க வந்து உட்கார்றாரு வந்து உட்கார்றாரு அவர் அங்கே விமர்சிக்கப்படுகிறார். ரெண்டு வருஷம் முன்னாடி அண்ணாமலை அங்கே வந்து உட்கார்றாரு, அவருடைய கருத்தை ஆதரிக்கப்படுகிறது. அப்ப நிர்மலா சீதாராமன் நம்ம வந்திருந்த அந்த வருஷம் சொல்றேன். இந்த வருடம் அவர் மேடைக்கு வந்து விட்டார். ஒரு மூன்று வருடத்திற்குள் அண்ணாமலை என்பவர் தமிழ்நாட்டின் தலைவிதியை நிர்ணயிக்க போகின்றவர் அப்படிங்கிற அடிப்படையில thuglak வந்து அவரை கொண்டு வந்து மேடையில் உட்கார வைக்கிறது. நம்பர் ஒன். அதே அண்ணா ஹசாரே உலகம் பூரா கொண்டாடிட்டு இருந்த போது இதே thuglak சொல்லுச்சு, ஐயா இதுல ஏதோ டேஞ்சர் இருக்குது, அவர் படத்தை காட்டி பன்னெண்டு பேர் உள்ள வர போறாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. அதுதான் நடந்தது. சோ அண்ணா ஹசாரே வரும்பொழுது எச்சரிக்கை சொன்ன அதே thuglak தான் அண்ணாமலை ஐயா வரும்போது அவரை அரவணைத்து மேலே கொண்டு வருது. அப்படித்தான் அவர் அந்த மேடை.
ஆனா இது வரைக்கும் அண்ணாமலை கீழே இருக்கும் போது rajini முதலமைச்சர் ஆக்குறதுக்கு அண்ணாமலையை தான் விரும்பினார்னு பேசவே இல்லையே சார்.
இதே மேடையிலே இன்னொரு கருத்து குருமூர்த்தி ஐயா சொன்னார், அதை நீங்க கவனிக்க தவறிட்டீங்க. அண்ணாமலை ஐயா முதலமைச்சராக வேண்டும் என்றால் அதற்கான தயாரிப்புகளில் ஈடுபட வேண்டும் அப்படிங்கிறதையும் அவர் கருத்தா சொன்னார். அது அவருடைய கருத்து தான். நானும் நீங்களும் அண்ணாமலை ஐயாவுக்கு ஓட்டு போடுறதுக்கு தயாராயிட்டோம், இத்தனை சதவிகிதம் வரப்போகுது, இத்தனை வெற்றி பெறப்போகுதுங்கிறதெல்லாம் விட்டுருங்க. அவர் தெளிவா சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டா, அண்ணாமலை ஐயா முதலமைச்சர் ஆவதற்கு களம் தயாரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு அதே மேடையில தான் சொல்லியிருக்காங்க. வேற எதுவும் தப்பே கிடையாது. ஐயா rajini பேசும்போது ரெண்டு விஷயத்த சொன்னாரு, கட்சி வேற ஆட்சி வேறன்னு சொன்னாரு. கட்சியை நாங்க பாத்துக்கிறோம்.
அப்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு, அண்ணாமலை பவர்ஃபுல் லீடரா தமிழ்நாட்டுக்கு வாராரா, வரதா இருந்தால் நம்ம சொல்லலாம், இல்லைன்னு நம்ம அமைதியா இருந்துக்கலாம் அப்படின்னு
உங்களுக்கு ஒண்ணு சொல்லட்டுமா, rajini இதை ஏற்கனவே சொல்லிட்டார். rajini இதை சொல்லும் பொழுது அந்த பிரஸ் மீட்டிங்ல சொன்னார் இல்லையா, இந்த மாதிரி ஆட்சி வேற கட்சி வேறையா இருக்கணும், கட்சிக்காக உழைக்கிறவங்க எல்லாம் கல்யாணத்துக்கு வர்ற மாதிரி இருந்து பண்ணிட்டு போயிடணுமே ஒழிய அதற்கப்புறம் அங்கேருந்து லாபம் சம்பாதி இல்ல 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 நான் நான் என்னுடைய பதிலுக்கு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நீங்க கேள்வியை மறக்காம கேளுங்க.
rajini அண்ணாமலை சொன்னாரா? அவர் இது வரைக்கும் வெளிப்படையா சொல்லல.
Rajini அப்ப சொல்லும் பொழுது யாருடைய பெயர் அடிபட்டது அப்படிங்கறத நீங்க முதல்ல பாருங்க.
இல்ல சார், அப்போ அப்போ ஏன் அண்ணாமலை இருக்கும்போது அர்ஜுனமூர்த்தியை சொன்னாங்க?
இங்க பாருங்க, அர்ஜுனமூர்த்தியை பற்றி ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னது வந்து இவர் எனக்கு பக்கபலமாக இருக்கிறார், இவருடைய இவருடைய நட்பு எனக்கு கிடைத்தது மிக நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொன்னாரே ஒழிய இவரை முதலமைச்சராக்க போறேங்கிற வார்த்தையை அர்ஜுன் மூர்த்தியை பொறுத்த வரைக்கும் rajini சொல்லவே இல்லை. சொல்ல போனா ஒரு ரெண்டு வார்த்தை எக்ஸ்ட்ரா சொன்னார். ரஜினிங்கிற ஒரு கேலிபருக்கு அதை அவ்வளவுக்கு சொல்லியிருக்கணுங்கிற அவசியம் இல்லை, நல்ல மனுஷன். அதனால வெளிப்படையா என்ன சொன்னாருன்னா, இவருடைய நட்பு எனக்கு கிடைத்தது மிகப்பெரிய விஷயம், இவர் எனக்கு பக்கபலமாக இருக்கிறார், அப்படித்தான் அந்த இடத்துல வந்தது. தமிழருவி மணியன் ஐயா விஷயத்திலையும் அப்படி சொல்லலை, எந்த இடத்துலையும் இவர் தான் முதலமைச்சருங்கிற விஷயத்துக்குள்ளேயே அவர் வரல. காரணம் என்னன்னா, ரஜினியை பொறுத்த வரைக்கும் கட்சி வேற ஆட்சி வேறன்னு தான் இருந்தது. rajini ஐயா அரசியலுக்கு வந்திருந்தால் வந்திருந்தால் கட்சிக்குள்ளதான் இவங்க ரெண்டு பேரும் இருந்திருப்பாங்க. நீங்க சொல்ற அர்ஜுன் மூர்த்தியா இருந்தாலும் சரி, அல்லது தமிழருவி மணியனா இருந்தாலும் சரி, ஆட்சி அப்படிங்கிறது வந்து நாம நிறைய பேர் பேசிக்கிட்டு இருந்தோம். அன்புமணிகிட்ட போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அண்ணாமலைன்னு ஒருத்தர் வர்றாரு வாய்ப்பு இருக்கு, இப்படின்னு மக்களிடம் அந்த கருத்து பிரதி தெளிவாக இருக்கத்தான் செஞ்சது. சில பேர் மாரிதாஸ் ஐயாவை கூட ஆஹ் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்ப உங்களுக்கு சொல்லியிருக்கிறத வந்து ஒரு கவர்ல ஸ்டாம்ப் பண்ணி சீல் வச்சு உங்களுக்கு என்ன தகவல் கொடுக்கணுமோ அதை கொடுத்துருக்காங்க. இதனால அவர் முதலமைச்சர் ஆயிடுவாரா அப்படின்னு கேட்டா அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா ரஜினிகாந்த் ஐயா ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு வாய மூடி. கந்தசஷ்டி கவுத்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு கருத்தையும் சொல்ல மாட்டேங்கிறாரு, சனாதனத்தை எதிர்ப்புக்கு கருத்து சொல்ல மாட்டேங்கிறாரு. அதெல்லாம் ரஜினிகாந்த் ஐயா தெளிவா சொல்லி இருந்திருக்கலாம், ஏன் சொல்ல மாட்டேங்கிறாருன்னு தெரியல. நான் ஒரு ஐம்பது வருட rajini ரசிகன், எனக்கு அந்த வேதனை இருக்கு. ஸோ ரெண்டு வருஷமா அவர் வாய மூடிட்டார். ரெண்டே காரணம். ஒண்ணு, நான் அரசியலுக்கு வரலன்னு உடனே நான் பேசக்கூடாதுன்னு அவர் நினைச்சிருக்கலாம். இன்னார் வந்துட்டார், நல்லா வர்றார், இனி இவர் பேசட்டும்னு நினைத்திருக்கலாம்.
ஆனா இப்போ குருமூர்த்தி சொன்ன அந்த ஸ்டாண்ட் அப்படிங்கிறது அஹ், ரஜினிய பாஜகவுடைய ஆதரவு ஃபேஸா மாத்துறதுக்காக வார்த்தைகளா இருக்கலாமா?
இல்லாம இல்லாம எதுக்கு போய் ரஜினிகாந்த் ஐயா ஒரு ஏழு மாசத்துக்கு முன்னாடி எடப்பாடியை சந்தித்தார்? அதிமுகவுக்கும் பிஜேபிக்குமான ஒரு விஷயம், ஒரு ஒரு கிளவுட் இருக்குன்னும் போது அதை நீக்குவதற்கு ஏன் சில விஷயங்களை செய்தார்? அவர் என்ன போர்டு போட்டா போறார், நான் ரவுடி தான் நான் ரவுடி தான் அப்படின்ட்டு போவாரா? சில மூமெண்ட்ஸ் ஏன் நடந்தது? அவர் ஏன் போய் கவர்னரை சந்திச்சார்?
அ- அப்போ அதிமு அதிமுக சமரசம் பேச போ
அரசியல் பேச அதிமுக இல்லைங்க. ஒரு நாட்டுல ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அது அழகிரி ஐயா விஷயத்துல கூட தான் பேசியிருக்காரு. அழகிரி ஐயா விஷயத்துல பிரச்சனை வந்தபோது, ஸ்டாலின் ஐயாவுக்கும் அழகிரி ஐயாவுக்கும் பிரச்சனை வந்தபோது கூட ரஜினிகாந்த் இன்வால்வ் ஆயிருக்கார்.
தூதுவரா இருக்கிறாரு அப்படிங்கிறீங்களா rajini?
கிடையாது. யாரை நம்ப முடியுமோ அந்த நம்பிக்கையோட மட்டும்தான் நீங்க கொடுப்பீங்க. ஒரு உதாரணத்துக்கு நீங்க ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கீங்க, ட்ரெயின் வர்றதுக்கு பதினஞ்சு நிமிஷம் ஆக போகுது, டாய்லெட்டுக்கு போகணும், பேக் இங்க வச்சுட்டு போகணும்னா பாப்பீங்க யார் நாலு பேர், ஓ இந்த ஆள் பார்த்தா கரெக்டா தெரியுது, கொஞ்சம் இங்க பாத்துக்கோங்க நான் போயிட்டு வரேன்னு சொல்வீங்க. ஒரு பேக்கை பத்து நிமிடம் பார்ப்பதற்கு கூட நீங்கள் யாரு என்னன்னு பார்த்துட்டு ஒரு முடிவு எடுப்பீங்க. ரஜினிங்கிறது வந்து ஸ்டாம்ப்டு ஃபிகர், அவரை நம்பி எதை வேண்டுமானாலும் பண்ணலாம்.
ம். அப்ப rajini இல்ல, ரஜினிக்கு விருப்பம் அதிமுகவும் எடப்பாடியும் பாஜகவும் சேர்ந்து இருக்கணும்னா அதுக்காகவா போயிருக்காரு?
இல்லைங்க, என்ன ஒரு கன்ஃப நான் நீங்க திரும்பி என்ன பிஜேபிக்குள்ள கொண்டு வர்றீங்க. நான் சொல்றது ரஜினிங்கிற அந்த ஃபேக்டர் அழகிரி ஸ்டாலின் ஐயா விஷயத்துக்கும் வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி பல இல்ல இல்ல குடும்பம் கட்சி ஓகே, அந்த கட்சி குடும்ப கட்சிங்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே குடும்பமா தெரியுதுங்கிறதுல நான் ஒத்துக்கிறேன்.
அது அவங்க குடும்ப பிரச்சனை.
ஆனா இங்க எப்படின்னா, ரெண்டு கட்சிக்கு நடுவுல ஒரு பிரச்சனை இருக்கா பேசுறதுக்கு அவர் போயிருக்காரு. ரெண்டு காரணங்களுக்கு நடுவுல, காரணியங்களுக்கு நடுவுல ஒரு பிரச்சனை இருக்கா பேசுறதுக்கு அவர் போயிருக்காரு. அவர் தொடர்ந்து தன்னுடைய வேலையை செஞ்சிட்டு இருக்கார். ரஜினிக்கும் சோ ஐயாவுக்கும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ரெண்டு பேருமே தன்னிடம் சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை யாராக இருந்தாலும் அதை வந்து ஒரு ஸ்கூப்பா மாத்தவே மாட்டாங்க. குருமூர்த்தி ஐயா சொல்லும் போதே சொன்னார், என்கிட்ட தனியா பேசினாரு, இருந்தாலும் நான் சொல்லக்கூடாது, ஆனாலும் சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சோ ஐயாவோ ரஜினிகாந்த் ஐயாவோ தனிப்பட்ட முறை முறையில் அவர்களிடம் பேசப்பட்ட எந்த கருத்துக்கும் பதிலே வராது, சொல்ல மாட்டேன்.
ஒரு ரஜி ரஜினியை மேடையில வச்சுட்டு சொல்லியிருக்கலாம்ல, ரஜினியோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு?
rajini வரலையே, என்ன எங்களுக்கு தெரியல.
கலைஞர் நூற்றாண்டு விழாக்கு போறாரு, இன்னைக்கு ஒரு முக்கியமான அவரை பத்தின சப்ஜெக்டை பேச போறாங்க, அதுல வரல. வந்த இடத்துலதான் ரஜினியோட ரியாக்ஷன் பார்த்திருக்கலாம்.
கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு அவர் போனாரு, அங்க பேச வேண்டியதை பேசினாரு, பேசக்கூடாததையும் பேசினாரு. அது அவருடைய இயல்பு, நீங்க எடுத்துக்கிற பொறுத்து இருக்கு. இங்க ஏன் அவர் வரல அப்படின்னா, மூணு வருஷமா அவர் வரல. ரெண்டாயிரத்தி பதினேழு சோ ஐயாவை நம்ம இழந்த அந்த வருடத்துல வந்து வந்தார், வந்து அவருடைய கருத்துக்களை சொன்னார்.
ஒருவேளை அவருக்கு பிடித்தமான ஆட்சி தமிழ்நாட்டுல இருக்கு, அதனால அவர் அமைதியா இருக்கிறாரா?
ரஜினியை பொறுத்த வரைக்கும் அப்படி நினைக்கவே மாட்டார். ஏன்னா விலைவாசி நல்லா இருக்கான்னு முதல்ல பார்ப்பார், லஞ்சம் ஊழல் இருக்க இருக்கான்னு பார்ப்பார்.
வாய் திறக்கலன்னு அது ஒரு காரணம் தானே.
வாய் திறக்காமல் இருப்பதற்கான காரணம், வாய் திறக்காமல் இருக்கிறதுக்கான காரணம் எனக்கு தெரியல.
தனக்கு பிரச்சனை இல்லாத ஒரு ஆட்சி நடக்குது தமிழ்நாட்டுல.
ஆனா பிளாஸ்டர் யாரும் ஒட்ட முடியாது, ஏன்னா அது rajini வாய், யாரும் rajini வாயை மூட முடியாது.
இது வரைக்கும் பொங்கல் நாளா இருக்கட்டும், அப்படி பிறந்த நாளா இருக்கட்டும், நிறைய ரசிகர்கள்லாம் போவாங்க. இந்த முறை பக்கத்து வீட்டுல உள்ளவங்களே பிடிச்சி பயங்கரமா கஷ்டமா இருக்கு, ஒரு நல்ல நாளை கொண்டாட முடியல, நீங்க ஏதாவது ஒரு பதில சொல்ல வேண்டியதானே அப்படின்னு ரஜினிய ரொம்ப கஷ்டமா பேசுறாங்க. ஒரு ராகவேந்திரா மண்டபத்துல கூட நீங்க வச்சுக்கலாம், ஏன் அப்படி ஒரு டிஸ்டர்ப் பண்றாரு அவரு? நீ நீதி, நேர்மை, நியாயம், ஒழுக்கம் இதெல்லாம் பத்தி பேச
போயஸ் கார்டன்ங்கிறது அவர் நேத்தி கூடி வந்தாரா? அதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மா அதே போயஸ் கார்டன்ல தானே இருந்தாங்க. அரசியல் சார்ந்த ஒரு விஷயத்தை எடுத்தால் உடனே இப்படியெல்லாம் உபத்திரம் படுத்துற சில்லறத்தனம்ங்கிறது வந்து
பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு டிஸ்டர்பா இருக்கிறத அவங்க சொல்லக்கூடாதா சார்?
நான் நான் திரும்பவும் சொல்றேன், பக்கத்து வீட்டுக்காரரை சொல்ல வைக்கிறது, ஏத்தி விடுறது, அவரை வந்து அவ்வளோ புலம்ப வைக்கிறது, இதெல்லாம் நம்ம சில்லறைகளுக்கு நல்லா தெரியும், அவங்க பண்றாங்க. ரஜினியை பொறுத்த வரைக்கும் யாரா இருந்தாலும் பதிலை ஒழுங்கா சொல்லிடுவாரு.
சார் இல்ல, காமனா காமனா பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க சொல்றாங்க, விவாதத்துக்குன்னு இல்ல, ஒரு ஒரு ஃபங்க்ஷன் டேட்டை கொண்டாட முடியல, தலைவா தலைவான்னு கத்துறாங்க, இரிட்டேஷன் இருக்கதானே சார் செய்யும்.
இதை விவாதிக்கிறது கூட தப்புன்னு நான் சொல்லுவேன்.
இதை இன்னொருத்த இதை இன்னொருத்தவங்க வந்து
யார்கிட்ட போய் சொல்லணும்? யார்கிட்ட போய் சொல்லணும்? அவருக்கு வேணா ஒண்ணு பண்ணலாம், மொரிஷியஸ் பக்கத்துல ஒரு தீவை வாங்கி கொடுத்துடலாம், மொத்த தமிழ்நாடு அங்க போகுமே, அப்ப என்ன பண்ணுவீங்க?
இல்ல அவர் அட்லீஸ்ட் அப்ப அட்லீஸ்ட் அன்னைக்கு அங்க பார்க்க வர வேண்டாம் அப்படின்னு ஒரு அறிக்கையை கொடுத்துக்கலாம்.
அவர் என்னைக்குமே, அவர் இன்னைக்கு இல்லைங்க, நாற்பது வருடங்களாக தன்னுடைய பிறந்த நாள் அன்னைக்கு யாரும் வராதீங்கன்னு ரெண்டு காரணம் அவர் ஏன் சொல்லுவாருன்னா, ஒண்ணு, ஒவ்வொருத்தரும் அன்னைக்கே இருநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறு ரூபா செலவு பண்ணிட்டு வர்றீங்க, இத்தனை பேர் இத்தனை செலவு பண்ணி என்னை வந்து பார்க்க கூடாதுன்னு இன்னைக்கு நேத்துக்கு இல்ல, அவர் தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்காரு. அவங்க வந்து விழுந்தாங்கன்னா என்ன பண்ண முடியும்?
அப்புறம் பொங்கல் இன்னைக்கு அப்புறம் எதுக்கு வந்து பார்த்தாரு rajini?
யாரை வந்து பார்த்தாரு? ஏங்க, யா மக்கள் வந்தா அந்த இடத்துல வந்து பாக்குறதுங்கிறது வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேல தானுங்க, கிடையாதுங்க.
பாப்பா நம்பிக்கையில வராங்க சார். அது ஒரு ஒரு அறிவுறுத்தல இல்ல நான் ராகவேந்திரா மண்டபத்தை வந்து பாக்குறேன்
நான் ஒண்ணு சொல்லிட்டோமா ஒண்ணு சொல்லட்டுமா அவர் மட்டும் பார்க்கறத நிறுத்திட்டாருன்னு வச்சுக்கோங்க, அதனால ஏதாவது மாற்றம் வரும்னு நீங்க நினைக்கிறீங்களா? கட்டவே கிடையாது. நான் rajini ரசிகர் எத்தனையோ வருஷம் முன்னாடி, அப்படி பாக்குறத அவர் நிறுத்திட்டாருன்னு வைங்க, நான் கூரையை பிச்சுட்டு உள்ள போயிருவேன், நான் போயிருவேன். ரஜினிங்க வேற யாரும் கிடையாது. பக்கத்து வீட்டுல இருக்கிறது இல்லாத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா வர்றது தமிழ்நாடு தான். அவர் ஒன்னும் ஆளை கூட்டம் வந்து உட்கார வைக்கல, அவர் ஒன்றும் நாக்சலைட் வேலை பண்ணல. It is just by அபிமானம் அங்கிருந்து வர்றது. நீங்க ராம் ஜென்ம பூமியை கூட தான் கொண்டாட வேணான்னுவீங்க, ராமர் கொண்டு வந்து வச்சுட்டு சைலண்டா போங்க, எது கொண்டாடுறீங்கன்னு நான் கேட்டுட்டு இருக்கணுமா? உங்களுக்கு உபத்திரம்ங்கிறது நீங்க முடிவு பண்ணுங்க. நான் என்னோட வீட்டுல நிரந்தரம் நான் பண்ணுவேன். ரொம்ப சிம்பிள். இதுல அராஜகமே இல்லையே. நீங்க எதையுமே கொண்டாட வேணான்னுவீங்க, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
சார். மோடி ஊழல் ஊழல் ஒழிப்பு இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. சமீபத்துல பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஒரு ஊழல் வழக்குல தான் கைது செய்யப்பட்டு ஜாமீன்
நல்ல வேலை வழக்குன்னு சொன்னீங்க, குற்றச்சாட்டுங்கிறதோட நிறுத்திக்கங்க.
ஜாமீன்ல வெளில வந்திருக்காரு. எப்படி சார் ஒரு ஆளுநர் போய் பாக்குறாரு?
அண்ணாமலை உங்களுக்கு வந்து எடுத்து சொல்றாரு, இவர் வந்து இவர் மேல ஒரு கம்பெனி ஆரம்பிச்சேங்கிற குற்றச்சாட்டு வருது, அந்த கம்பெனியில இருக்கிறதெல்லாம் அந்த யூனிவர்சிட்டி சார்ந்தவர்கள் தான், இப்படித்தான் அவர் வச்சிருக்காரு. அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு வந்து ஏகவசனத்துல பேசிட்டாரு, ஜாதி ரீதியா திட்டிட்டாருன்னு ஒரு கதை வருது. அவர் இவரை சந்திச்சதே இத்தனை செகண்ட் தான், இதுக்குள்ள ஏதாவது நடந்ததா, இத்தனையும் உங்களுக்கு எடுத்து சொல்றாரு. பொன்முடி ஐயா வந்து ஒரு டார்கெட் பண்ணி இந்த மாதிரியான ஒரு வைஸ் சான்சலர் இருக்காரு, அவர் வந்து ஏமாத்திட்டாரு, ஊழல் பண்ணிட்டாரு, நான் சொன்ன ஆளுக்கு ரிஜிஸ்டர் கொடுக்கல, நான் சொன்ன ஆளுக்கு பதவி கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக பண்ணுவாருன்னா அதை எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. ஒரு நல்லவன்,
அது சட்ட ரீதியா பாத்துக்கலாம்ல சார், ஆளுநர் வந்து பாக்குறது
நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, கெட்டவனா இருந்ததுன்னா சட்ட ரீதியாக பாத்துக்கலாங்கிறதோட முடிவு பண்ணிட்டு போயிடலாம். ச இவர் நம்ம செந்தில் பாலாஜி ஐயா விஷயத்துல இன்னொரு நானூறு நாட்கள் அவர் ஜெயிலில் இருந்தா கூட திமுக அமைதியா இருக்கும். ஆனால் நல்லவன் தூண் செத்து செத்து போயிடுவான். அன்னைக்கே அவனுக்கு வந்து ப்ராப்ளம் ஆயிருக்கு, நெஞ்சடைப்பு வந்திருக்கு. ஒரு நல்லவனை பிடிச்சி அசிங்கப்படுத்தினீங்கன்னா, கேவலப்படுத்தினீங்கன்னா அன்னைக்கு ராத்திரி அவன் தாங்கிறதே பெரிய விஷயம். அவனுக்கு உடனே போக வேண்டியது கை இருக்கு, ஒன்னும் பாத்துக்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீ ஒன்னும் தப்பு பண்ணல, நாங்க பாத்துக்கிறோம் இப்படின்ற ஒரு வார்த்தை அவனுக்கு வேணும். பொண்டாட்டி சொல்ல மாட்டான் சார்.
சார்?
ஏன் தெரியுமா சொல்ல மாட்டான்?
மக்கள் மக்கள் பாக்குற மக்கள் எப்படி என்ன சார் நினைப்பாங்க? காமன் பெர்ஸ்பெக்டிவ்ல ஒரு குற்றவாளி ஆஹ் அவரு கைது செய்யப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கிற போது
பாக்குற மக்களுக்கு பா நம்பி நாராயணனை பார்த்து குற்றவாளின்னு வெக்கமான சூடு சொரணை இல்லாம கேரளால சொன்னீங்களே, இன்னைக்கு அவங்க மூஞ்சில எங்க கொண்டு போய் வச்சுப்பீங்க? அந்த படத்தை இந்தியா பூரா பார்த்தாங்களே, உலகம் பூரா பார்த்தாங்களே. அவனுக்கு கவர்னர் போகிறதுங்கிறதுக்கு முன்னாடி அண்ணாமலை வந்து சொல்லிட்டாரு, இந்த மாதிரி தாங்க நடந்ததுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா நீங்க டார்கெட் பண்றீங்க. ஏங்க செந்தில் பாலாஜி விஷயத்துல அமைச்சரே போச்சு, மொத்த அமைச்சரவே போச்சு, முதலமைச்சர் போனாரு, அதுக்கப்புறம் இப்ப நானூறு நாளா நடந்துட்டு இருக்கு. ஒரு வார்த்தை, ஒரு தொலைக்காட்சி ஸ்டாலின் ஐயா கிட்ட போய், ஏன் ஐயா நீங்க போய் அவ்வளவு அவசரப்பட்டீங்களே, நானூறு நாளா ஜாமீனே வாங்க முடியலையே, இதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்கன்னு கேட்டீங்களா? நல்லவனுக்கு தேவை நேசக்கரம் தான் சார்.
அதை யாரா இருந்தாலும் கொடுத்துதான் ஆகணும்.
இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. பழையபடியும் திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசு
பழையபடி இல்லை சார், பழகியபடி நம்ம அப்படித்தான் இருந்தோம். இவர் இந்து சார்ந்த விஷயத்தை தான் சொன்னாருன்னு அவரை குழப்பறதுக்காக கமலஹாசன், கருணாநிதி ஐயா இவங்கெல்லாம் வெள்ளை ட்ரெஸ் போடுவாங்க. அதுக்கு கனிமொழி அக்கா வந்து ரொம்ப அழகா ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. பாத்தீங்களா, அமைதியின் நிறம் வெள்ளை, அதனால் தான் வள்ளுவருக்கு அதை கொடுத்து விட்டோம். அப்ப கைம்பெண்களுக்கு வெள்ளை கொடுத்தோமே, எதுக்காக கொடுத்தோம்? கைம்பெண்கள் வந்து அவங்க கணவனோட வாழ்ந்து அதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை இன்னும் நல்லா ஸ்ட்ராங்கா போகணும்.
சார். அதுவும் அதுவும் வள்ளுவருக்கு பூசினதுக்கு என்ன சார் வித்தியாசம்?
ரெண்டு வெள்ளை கலருங்கிறதுக்கான நியாயம்னு நீங்க சொல்றீங்களே, அது தவறு.
வெண்மை ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு விதமாக இருக்கும் சார். எல்லா இடத்துக்கும் ஒரே மாதிரி.
பாக்குறீங்களா பாக்குறீங்களா? அவரை பொறுத்த வரைக்கும் அவரை காவியை போட்டு பாக்குறதுல என்ன தவறு? அவர் அவருடைய அவருக்கு நான் அவர் நீங்க அழித்ததை திருப்பி கொண்டு வந்தேன்.
கூட விபூதி எதுக்கு அடிச்சீங்க? யார் சார் அழித்தாங்க?
நீங்க வள்ளலாருக்கு அழிச்சிட்டீங்களே, இப்ப ஏன் கண்ணுக்கு முன்னாடி வள்ளலாருக்கு அழிச்சு.
எந்த இடத்துல அழித்தாங்க? திருவள்ளுவரை பாட புத்தகத்துல நம்ம பார்த்த காலத்துல இருந்து அவரை எங்கெங்க போட்டோஸ்ல பார்த்திருக்கோமோ எங்கேயுமே விபூதி இருக்காது.
ஒண்ணு சொல்லட்டுமா, இந்த உலகம் உருண்டைங்கிறது கலீலியோ கண்டுபிடிச்சான் தானே உங்க புத்தகம் சொல்லும். வராக அவதாரத்துல எப்படி இருக்கும் சிற்பங்கள்? உலகம் உருண்டையா தானே இருக்கும். வராக அவதாரம் எப்ப நடந்தது? உங்களுக்கு போய் எப்படி வேணாலும் சொல்லலாம், நீங்க நம்புங்க. எனக்கு இருக்கிற அறிவுக்கு நான் நம்பாம இருக்கலாம், உங்களுக்கு எடுத்து சொல்லாமா இல்லையா? நீங்க புத்தகம் எடுத்து சொல்லுங்க, கூகுளில் சர்ச் பண்ணுங்க, who found the world as round அப்படின்னு கண்டுபிடிங்க. கலீலியோன்னு ஒரு பேரை சொல்லுவாங்க. வராக அவதாரம் யாரு? இவரோட சித்தப்பாவா? நமக்கு இருந்த அறிவு வேறங்க.
நிறைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி.
Thank you.